Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு கோர்வையாக வந்துட்டு ஒரு ரொட்டீன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். காலையில் என்னோட ரொட்டீன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கொஞ்சம் மசாலா எல்லாம் சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோவில் நானும் சொல்லியிருப்பேன், சித்தியும் சொல்லியிருப்பாங்க. நிறையா இப்போ கேட்டுட்டு இருக்கிறதுனால நான் வந்துட்டு இப்போ போட்டு போட்டு இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் நிறையா. அதனால எனக்கு இதுலேயே நேரம் போயிடுது. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ யாருக்கு பெரிய பார்சல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, சித்தியோட ரிலேஷன் தான் வந்து துபாய் போகிறாங்க. அதனால சித்திக்கு பார்சல் இல்லை, அவங்களுக்கு வந்து கேட்டிருந்தாங்க. இது என்னது, முருங்கைக்கீரை பொடி, இட்லி பொடி, பருப்பு பொடி. இது வந்துட்டு பருப்பு பொடி, ஆந்திரா பருப்பு பொடி, முருங்கைக்கீரை பொடி, அப்புறம் வந்துட்டு பிரியாணி மசாலா, அதுக்கப்புறம் என்ன குழம்பு மசாலா, சாம்பார் பொடி, மல்லித்தூள், இது எல்லாமே வந்துட்டு நான் வந்து பார்சல் போட போகிறேன். அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்களுக்கு யாருக்கு பார்சல்னா, ஷர்மில் அக்காவோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களும் வந்து இந்த மாதிரி வந்து எனக்கு பக்கத்துல எல்லாம் சேல்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஏற்கனவே அவங்க அவங்களுக்கு வேணுமான்னு சொல்லி தான் கேட்டிருந்தோம். அவங்க எல்லாமே அவங்க வந்து எல்லாமே சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ திரும்பவும் வந்துட்டு அவங்க வந்து எனக்கு குழம்பு மசாலா தான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு மசாலா கேட்டிருக்காங்க. அதனால இப்போ வந்து அவங்களுக்கும் சேர்த்து ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு தான் இன்னைக்கு வந்து என்னுடைய காலை வேலை.
இது ரெண்டையும் ஓப்பன் பண்ண சொன்னால் நான் வரிசையாக எடுத்துகிட்டு வரேன்.
அதே மாதிரி வந்துட்டு இந்த இட்லி பொடியும் முருங்கைக்கீரை பொடியும் நான் வந்து தேவைக்கேற்ப தான் நான் வந்து அரைச்சிக்கிறது. அவங்களுக்கு போட்டுட்டு பேலன்ஸ் வச்சிருக்கேன். இது இல்லாமல் ரெண்டு பேக்கெட் வந்து நான் கொடுத்துட்டேன். அது இதெல்லாம் வந்து மீதி.
ம்.
இது என்ன சாப்பாடு? சரி, சாப்பாடுன்னு கேட்குறேன்.
சாம்பார் தூள்,
இது வந்து சாம்பார் பொடி, மல்லித்தூள், குழம்பு மசாலா, இது வந்து மிளகாய்த்தூள், அப்புறம் ஆந்திரா பருப்பு பொடி, இது வந்துட்டு இட்லி பொடி, இது வந்துட்டு முருங்கைக்கீரை பொடி.
முருங்கை பொடி.
இப்போ இப்போதைக்கு இதுதான் வந்து சேல்ஸ் ஆயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கூடவே வந்துட்டு நான் வந்து ஊறுகாய்லாம் வந்து இப்போதான் வந்து போட்டு வச்சிருக்கேன். அதனால நெக்ஸ்ட் அந்த மாதிரி ஊறுகாயெல்லாம் போட போறேன். இப்போ வந்துட்டு இதை போட்டுக்கலாம். இதுல வந்துட்டு மார்க்கர் வச்சு வந்து எழுதணும். அந்த அரை கிலோ பாக்கெட் எடுத்துக்கிட்டியா? கொஞ்சம் பாக்கெட் வந்து அரை கிலோ கேட்டிருக்காங்க, அதனால ப்ளஸ் அரை கிலோ. உங்களுக்கும் இந்த மாதிரி வந்துட்டு மசாலா வேணும்னா எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் வந்து நான் நம்பர் வந்து போடுறேன். அந்த நம்பருக்கு வந்துட்டு கால் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. அரை கிலோ நான் எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டேன். மாமா வந்துட்டு எழுதி யார் யாருக்கு எவ்வளோ என்னன்ட்டு எழுதுற வேலை இருக்கு. அப்படி இசானம் இருக்கேன். இந்தம்மா
விசாகன் அவங்க அம்மாச்சி வச்சிருக்கிறாங்க. நான் வீடியோ எடுக்கிறேன்.
சார் இங்க பாரு சாமி, வீடியோ எடுக்கிறாங்க.
ஜெய் இருங்க, நாக்கு எப்படி?
ஆந்திரா பருப்பு பொடி
ஜெய் விசாகன் இங்கே பாருடி பட்டு.
நான் முடிச்சிட்டேன். தம்பி அவங்கள வந்துட்டு சினுங்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால வந்துட்டு நான் தம்பி அவங்களுக்கு வந்துட்டேன். மேற்கொண்டு மாமா தான் வந்து எழுதிட்டு இருக்காங்க.
வேற என்ன போடணும்?
விசாகன் அவ்வளோதான் மாமா. விசாகன்
சாம்பார் பொடி. இது என்னது?
இப்போ இது ஒரு
மல்லித்தூளா?
இங்க பாருங்க,
ஒருத்தருக்கு மட்டும் தான் கொண்டு போகிறீங்களா?
இங்க பாரு சாமி, ஹாய் சொல்லு,
இந்த
இவங்க
ஹாய்
கால் கிலோ
சாம்பார் பொடியே கேட்க மாட்டாங்க.
சொல்லு, பாய் ஹாய் சொல்லு, ஹாய் பாய் சொல்லுங்க விசாகன், பாய்.
திருப்பி ரிட்டர்ன் கொண்டு வரலாமா? பக்கத்தில் இருக்கவங்க ஒரு சரி ஏம்மா ஏங்க
அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரஞ்சித் மாமா கிட்ட வந்து கூட அனுப்பிட்டேன். பொருளை கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு அவங்களும் வந்துட்டு நிறைய வாங்கியிருப்பாங்க. இன்னும் மாமா எனக்கு வந்துட்டு கால் பண்ணல. அதெல்லாம் முடிச்சிட்டேன். அடுத்தது வந்துட்டு என்ன செய்ய போகலாம் அப்படின்ட்டு இருந்தேன். பிரியங்கா தான் எப்பவும் மார்னிங் டிஃபன் செஞ்சு தருவா. இன்னைக்கு வந்து அக்காவின் சமையல வந்துட்டு மீன் குழம்பு வந்துட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கனால பிரியங்கா அங்கே எடுத்துட்டு இருக்கா. சரி அந்த கேப்ல நம்மளே வந்துட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். தம்பி வந்துட்டு இப்போதான் திரும்பவும் எந்திரிச்சிட்டு சேர தூங்க வச்சிருக்கேன். நான் எப்படியும் நான் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள அவன் முழிச்சிருவான். நெக்ஸ்ட் வந்து அவனுக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ணணும். அதே போல நிறைய பேர் வந்துட்டு கேட்டிருந்தீங்க, தம்பிக்கு வந்துட்டு என்ன லஞ்ச் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தம்பியோட ஃபுல் ரொட்டீன் வீடியோவும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நான் இதுக்கப்புறம் வந்து தொடர்ச்சியா நான் வந்துட்டு வீடியோ போடுறேன். இப்போ நான் காலையில எப்படி தோசை சுட்டிருக்கேன்னு பாருங்க. வீடியோ பேசிட்டு வர்றதுக்குள்ள என்னோட தோசை ஃபுல்லாவே காஞ்சிருச்சு. இத்தனைக்கு சிம் பண்ணி தான் வச்சிருக்கேன். மிளகுத்தூள் வந்துட்டு நான் எப்பவுமே முட்டை தோசைக்கு வந்துட்டு மிளகுத்தூள் போட்டு சாப்பிடுவேன். இன்னைக்கு வந்து மிளகுத்தூள் இல்லாததுனால நான் வந்துட்டு எண்ணெய் மட்டும் ஊற்றிட்டு உப்பு போட்டு சாப்பிட போறேன். இப்போ திருப்பி வச்சுட்டு தோசை பார்க்கலாம். தோசையை திருப்பி போட்டாச்சு. இங்கே வந்து அம்மா வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
நாங்க நாலு பேரு, நாங்க நாலு பேர் தான் இருக்கோம்.
மிளகாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். ஏன்னா இன்றைக்கி தான் புதுசாக அரைச்ச மிளகா, எப்படி காரம் இருக்குன்னு தெரில, அதனால் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இது வந்து மஞ்சத்தூள்.
அம்மா எனக்கு ஹாய் சொல்லுமா. அங்கிட்ட அக்காவின் சமையல்லையே
இங்கிட்ட அக்காவின் சமையல் வீடியோ, அங்கிட்ட சாதனா லைஃப் ஸ்டைல் வீடியோவா?
இது வந்து தேங்காய் நம்ம அரைச்சோம்ல, அது அதில் வந்து ரெண்டு புளி வந்து அரைச்சிருக்கிறேன். திக்னஸ்க்காக நல்லாயிருக்கும்.
விசாகன் கரெக்டாக சாப்பிட்டு முடிச்சேன், முடிச்சிட்டான். ஒரு அரை மணி நேரம் தான் தூக்கம். இங்கே பாருப்பா, இங்கே பாருப்பா, இங்கே பாருப்பா, இங்கே பாரு. சரி ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
அவ்வளோதான். இதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா அப்படியே கொஞ்ச நேரம் படுத்துட்டு விளையாட்டு காமிக்க வேண்டியதுதான் விசாகனுக்கு. அப்புறம் அம்மா சமைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அப்புறமா எல்லோரும் திரும்ப உட்காந்து பேசி இருந்துட்டு படுத்து ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு அதுக்கப்புறம் சாப்பிட வேண்டியதுதான். பாய் சொல் விசாகன். சரி டாட்டா. அப்பா டை டை எப்படி சிரிச்ச? டேய் எந்திரிச்சோம். சா கொஞ்ச நேரம் வந்து விளையாண்டுட்டு இருந்தோம், தூங்கவே இல்லை. அதுக்கப்புறம் அம்மா மீன் குழம்பு செஞ்சாங்க. சாப்பிட்டுட்டு சாரும் அவங்க அப்பாவும் சேர்ந்து சோஃபாலே படுத்து நல்லா தூங்கி, சும்மா அவ்வளோ நேரம் தூங்குடா தூங்குடான்னே தூங்கலை. நல்லா சாப்பாடு கொடுக்கவும் தோர நல்லா தூங்கிட்டான். சரி அவன் தூங்கிட்டானேன்னு சொல்லிட்டு நானும் போய் படுத்த கடைசியில் நானும் நல்லா தூங்கிட்டேன். இப்போ தூங்கி எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு வந்து இப்போ விசாகனை வந்து குளிக்க வைக்கணும். குளிக்க வச்சுட்டு தான் அடுத்த வேலை பார்க்கணும். அதுங்களா சினுங்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போல்லாம் நல்லா ஃபேஸை தெரிஞ்சுக்கிட்டான், நான் தூக்குறதுக்கும் நான் தூக்காம இருக்கிறதுக்கும். ஆ இங்க பாரு, இங்க பாரு தம்பி, சரி இங்க பாரு. சரி பாய் சொல்லு.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு சாமி.
பாய் நல்லா சொல்லுவான். நம்ம திரும்பி டாட்டா அப்படின்னு சொன்னோம்னா இந்த கை வந்து வேகமா எடுத்து டாட்டா கட்டுமாமா. பாய். இதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் வந்து எல்லாரும் மூணு பேரும் சாரி நானும் விசாகனும் வந்து ஃப்ரெஷ்ஷாக போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே ஒரு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. பாய். அம்மா பாய் சொல்லுவோம்மா.
பாய்
பாய்.
பாய் சொல்லு சாமி, நீ சொல்லு, பாய் சொல்லு.
டிடி.